விஜய் வீட்டிற்கு எடப்பாடி திடீர் வருகை. சற்று முன் தமிழக அரசியலில் பரபரப்பு. அதாவது வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நாம் இதுவரை பார்க்காத தனித்துவமான தேர்தலாக அமையும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த தேர்தலை தனித்துவமாகியதில் முக்கிய பங்கு விஜய்க்கு உண்டு என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. அவர் திமுக மட்டுமின்றி அதன் கூட்டணி கட்சிகளுக்கும் மிகப்பெரிய அச்சுறுத்தலாக அமைந்துள்ளார். ஆனால் கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழு அன்று தவெக தலைவர் விஜய் நாமக்கல் கரூர் பகுதியில் பரப்புரை மேற்கொண்டார். கரூரில் யாரும் எதிர்பார்க்காத வகையில் அதிக அளவு மக்கள் கூடிவிட்டனர். அந்த கூட்ட நெரிசலில் சிக்கி குழந்தைகள் உள்பட பெண்கள் நாற்பத்தி ரெண்டு பேர் உயிரிழந்தனர். இந்த விவகாரத்தை விசாரிக்க முன்னாள் நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையிலான ஒரு நபர் ஆணையமும் அமைக்கப்பட்டது. அதோடு சிறப்பு புலனாய்வு குழுவும் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த விவகாரம் குறித்து பல வழக்குகள் உச்ச நீதிமன்றத்தில் நடந்து வருகிறது. இந்த நிலையில் இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டுள்ளது. இது திமுகவிற்கு மிகப்பெரிய பின்னடைவாக மாறியுள்ளது. நாளுக்கு நாள் களம் புது புது பரிமாணங்களை கடந்து வருகிறது. இந்த அமளிகள் நடந்து கொண்டிருக்கும் போதுதான் எடப்பாடியின் பிரச்சார கூட்டத்தில் பறந்து கொண்டிருந்த தவெக கொடியை பார்த்து பிள்ளையார் சுழி போட்டாங்க. யாரும் எதிர்பார்க்காத கூட்டணி அமையும் என பேசியிருந்தது விஜயின் தேவை இன்னும் அதிமுகவிற்கு இருக்கிறது என்பதை அம்பலப்படுத்தியுள்ளது. ஆனால் விஜய் அவர்களின் அழைப்புக்கு இதுவரை எந்த பதிலும் பேசாமல் தான் இருந்து வருகிறார். ஆனால் கூட்டணி குறித்து பொங்கல் முடிந்த பின்னரே தெரிய வரும் என்று கூறப்படுகிறது. ஒருவேளை அதிமுகவுடன் விஜய் இணைகிறார் என்றால் அது தவெக தலைமையிலான கூட்டணியாகத்தான் இருக்கும் என்றார் மூத்த பத்திரிகையாளர் தராசு ஷியாம். தனியார் தொலைக்காட்சிக்கு அவர் அளித்த பேட்டியில் போதாமைதான் ஏக்கத்திற்கு காரணம். எடப்பாடிக்கும் நன்றாக தெரியும், பாஜகவை வைத்துக்கொண்டு திமுகவை வீழ்த்துவது என்பது அவ்வளவு எளிதான ஒன்றல்ல. ஆகவேதான் அவர்கள் ரொம்ப நாட்களாக விஜய் வர வேண்டும், விஜய் வர வேண்டும், விஜய் வந்தா போதும் என்ற கோரிக்கையை தொடர்ந்து முன்வைத்து வருகின்றனர். ஒருவேளை விஜய் இதற்கு சம்மதித்தாலும் தான் தான் முதல்வர் வேட்பாளர் என்ற கருத்தில் இருந்து நிச்சயம் மாறுபட மாட்டார். அவ்வப்போது எடப்பாடியும் இதற்கு ஒப்புக்கொள்வார் என்ற பேச்சுக்களும் அடிபடுகிறது. ஆனால் என்னை கேட்டீர்கள் என்றால் இபிஎஸ் இன்னும் அந்த மனநிலைக்கு வரவில்லை. அவரிடம்தான் இரட்டை இலை இருக்கிறது. கட்சியை தனக்கேற்றாற் போல இப்போதுதான் மாற்றியுள்ளார். எனவே இப்படி ஒன்று நடக்க சாத்தியம் குறைவு என்றாலும் இல்லை என்று சொல்லிவிட முடியாது என அவர் பேசியிருந்தார். மேலும் துயர சம்பவம் தொடர்பாக விஜய்க்கு ஆதரவாக இரு கட்சிகளும் செயல்பட்டு வரும் நிலையில் தங்களுக்கு ஆதரவு தந்த தலைவர்களுக்கு நன்றி என்ற கருத்தையும் விஜய் தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. அத்துடன் சமீப நாட்களாக அதிமுக பொதுச் செயலாளர் edappati Palanisami பங்கேற்கும் மக்களை காப்போம் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் தமிழக வெற்றி கழக கட்சியின் கொடிகள் ஆதரவு காட்டி பறந்து வருகின்றனர். எனவே அதிமுக கூட்டணியில் விஜய் இணைய போகிறார் என்ற பேச்சுக்கள் தீவிரமாக எழுந்து வருகின்றன. இந்த நிலையில் அதிமுக தவெக கூட்டணி அமையுமா, விஜயுடன் தொலைபேசியில் பேசினீர்களா என்ற கேள்விகளுக்கு edappati Palanisami பதில் அளித்துள்ளார். சேலத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேட்டியளித்த அவர் நிருபர்களிடம் கூறியதாவது: நான் பிரச்சாரம் செய்யும் இடங்களில் தவெக தொண்டர்கள் விருப்பப்பட்டு வந்து வரவேற்பு கொடுக்கிறார்கள். தலைமையின் ஆணையை பெற்று வர வேண்டும் என்று அவர்களிடம் எங்கள் மாவட்ட செயலாளர் வலியுறுத்தினார்கள். ஆனால் அவர்கள் ஆர்வத்தோடு வந்து கலந்து கொள்கிறார்கள். எதிர்க்கட்சியைச் சேர்ந்த சிலர் இதை விமர்சனம் செய்கிறார்கள். அவர்களால் இதை பொறுக்க முடியவில்லை. நாங்கள் எப்போது பாஜகவுடன் கூட்டணி வைத்தோமோ அன்றிலிருந்து இன்று வரை எங்களை பற்றி தான் விமர்சனம் செய்கிறார்கள். நாங்கள் யாரோடு கூட்டணி வைத்தால் இவர்களுக்கு என்ன? திமுக தலைமையில் அவர்கள் கூட்டணி அமைத்திருக்கிறார்கள். அந்த கட்சி தலைவர்களுக்கு எங்கள் கூட்டணி பற்றி பேச என்ன தகுதி இருக்கிறது? அதை அவர்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. நாங்கள் கூட்டணி அமைக்காவிட்டால் எளிதாக ஜெயிக்கலாம் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். அது ஒருபோதும் நடக்காது. தவெக கூட்டணி வருமா என்று கேட்கிறீர்கள். அதெல்லாம் தேர்தல் வரும்போதுதான் தெரியும். தொடர்ந்து தவெக தலைவர் விஜயுடன் நீங்கள் தொலைபேசியில் பேசியதாக செய்தி வெளியாகி இருக்கிறதே என்று செய்தியாளர்கள் கேள்விக்கு பதில் அளித்த edappati Palanisami, அதெல்லாம் இல்லை, நாங்கள் ஏற்கனவே பாதிக்கப்பட்ட மக்களை பார்த்து ஆறுதல் சொல்லிவிட்டோம். சம்பவம் நடந்தபோது நான் சென்னையில் இருந்தேன். அன்று இரவே கரூருக்கு புறப்பட்டு இறந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தினேன் என்று edappati Palanisami கூறினார். மேலும் தவெக தலைவர் விஜயுடன் செல்போனில் பேசியதாக வெளியான தகவலுக்கு முற்றிலுமாக மறுப்பு தெரிவித்துள்ளார் அதிமுக பொதுச் செயலாளர் இ பி எஸ். தனது கூட்டங்களில் தவெக தொண்டர்கள் ஆர்வத்துடன் பங்கேற்பதை பொறுத்து கொள்ள முடியாமல் சிலர் திட்டமிட்டு விமர்சிப்பதாகவும் இ பி எஸ் ஆவேசப்பட்டார். அதோடு தவெகவுடன் கூட்டணி அமைப்பது பற்றி கேள்விக்கு மறுப்பு தெரிவிக்காமல் பொறுத்திருந்து பாருங்கள் என சஸ்பெண்ட் வைத்தும் சென்றார். எதிர்க்கட்சி தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான edappati Palanisami தனது சொந்த தொகுதியான எடப்பாடியில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். மேட்டூர் அணை உபரிநீர் திட்டத்தின் கீழ் நீர் நிரம்பியுள்ள வைரன் ஏரி, வாத்திப்பட்டி ஏரிகளை அவர் பார்வையிட்டார். ஏரிகளுக்கு மலர் தூவிய இ பி எஸ் அங்கிருந்த விவசாயிகளிடம் கலந்துரையாடினார். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய இ பி எஸ், மேட்டூர் அணையிலிருந்து நூறு ஏரிகளுக்கு உபரி நீர் நிரப்பும் திட்டம் அதிமுக ஆட்சியில் தொடங்கப்பட்ட நிலையில் திமுக ஆட்சியில் மந்தகதியில் இருந்ததால் இதுவரை ஐம்பத்தி ஒன்பது ஏரிகளுக்கு மட்டுமே தண்ணீர் வந்துள்ளது என குற்றம் சாட்டினார். மேலும் கரூர் சம்பவத்தை சிபிஐ விசாரிக்க அனுமதி கிடைத்தது குறித்து நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் கருத்து கூறியிருப்பது பலரது கவனத்தையும் பெற்று வருகிறது. இந்த நிலையில் மூத்த பத்திரிகையாளர் செய்யாறு பாலு சீமான் ஏன் இவ்வாறு பேசுகிறார் என்பது குறித்து தன்னுடைய கருத்தை பேட்டியொன்றில் தெரிவித்துள்ளார்.
செய்தியாளர்களிடம் சீமான் பேசும்போது, சிபிஐ துறையில் பணியாற்றும் அதிகாரிகளுக்கு மட்டும் இரண்டு மூளைகள் இருக்கின்றனவா? நீதிபதி தலைமையில் விசாரணை போடுவது எல்லாம் திசை திருப்பி விடுவதுதான். இப்படித்தான் நடக்கும். மாநில தன்னாட்சிக்கு போராடிவிட்டு இவ்வளவு பெரிய காவல்துறையை வைத்துக்கொண்டு அவர்கள் விசாரிப்பது சரியில்லை என்றால் எப்படி? இது ஒரு மாநிலம், காவல்துறையை அவமதிக்கும் செயல் என்று காட்டமாக கூறியிருந்தார். இந்த நிலையில் செய்யாறு பாலு என்ற யூடியூப் சேனலில் பேசியிருக்கும் மூத்த பத்திரிகையாளர் செய்யாறு பாலு, நீதி வெல்லும் என்ற ஒரே வார்த்தை சொல்லி உள்ளார் விஜய். வேறு எதுவுமே பேசவில்லை. விஜயின் இந்த அணுகுமுறை மிகவும் புதுமையாக உள்ளது. ரீட்வீட் அது பாட்டுக்கு ஷேர் ஆகி போயிட்டே இருக்கு. இதுவே வேறு யாராவது அரசியல் கட்சி தலைவராக இருந்தால் இந்நேரம் மீடியாக்களை எல்லாம் அழைத்து மேடை போட்டு பேசியிருப்பார்கள். ஆனால் தனக்கு கிடைத்த பொன்னான வாய்ப்பையும் பயன்படுத்தி கொள்ளாமல் நீதி வெல்லும் என்ற நறுக்கென ட்வீட் போட்டுள்ளார். சிபிஐ விசாரணையை விஜய் கேட்டதாக நிறைய பேர் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். பாஜக தரப்பில் இரண்டு உறுப்பினர்கள் தான் சிபிஐ கேட்டார்கள். ஆனால் உச்சநீதிமன்றத்தில் ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் ஒரு விசாரணை கமிஷன் வேண்டும் என்றுதான் விஜய் தரப்பில் கேட்டார்கள். தற்போது சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. உடனே இதற்கு சீமான், மாநில காவல்துறை மீது நம்பிக்கை இல்லையா, மாநில காவல்துறையை அவமானப்படுத்துகிறீர்களா என்று கேள்வி கேட்கிறார். இதற்குத்தான் அண்ணாமலை சரியான பதிலடியை தந்தார். அப்போதைய முதலமைச்சர் ஸ்டாலின் அன்று எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது குட்கா விவகாரம், முகலிவாக்கம் கட்டிடம் சம்பவத்துக்கெல்லாம் சிபிஐ கேட்டார் என்று நினைக்கவில்லையா என்று சீமானை பார்த்து கேட்டார். ஆனால் சீமான் ஏன் இன்று எப்படி மாற்றி மாற்றி பேசுகிறார் தெரியவில்லை. விக்கிரவாண்டி மாநாடு நடந்ததிலிருந்தே சீமான் ஒரு மாதிரி ஆயிட்டார். நம்ம கூட தம்பி தம்பி என்றிருந்தவர்கள் எல்லாம் விஜய் பக்கம் சாய்ந்து விட்டார்களே என்ற எண்ணம்தான். இதற்கு பிறகு மதுரை மாநாடு சொல்லவே தேவையில்லை. பிறகு விஜயின் சுற்றுப்பயணம் கதி கலங்க செய்துவிட்டது. பொதுவாக சொல்கிறேன், எப்போதுமே இளைஞர்களை ஏமாற்றவே முடியாது. அவர்களை பிரெயின் வாஷ் செய்ய முடியாது. இளைஞர்கள் எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். ஆனால் அவர்களை தவறாக வழிநடத்துகிறீர்கள், ஏமாற்றுகிறீர்கள் என்று தெரிந்தால் ஒட்டு மொத்தமாக திரும்பி விடுவார்கள். இப்போது சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடவும் பாஜக விஜயின் கைகூலியாக மாறிவிட்டார். தவெகவை மொத்தமாக பாஜக கையில் எடுத்துவிட்டது என்றெல்லாம் விமர்சனங்கள் வர ஆரம்பித்து விட்டன. இந்த விமர்சனங்கள் வரத்தான் செய்யும். ஆனால் இதற்கு பிறகு விஜய் செய்யக்கூடிய அரசியல் மக்களுக்கானது என்பதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது என்றெல்லாம் தெரிவித்துள்ளார். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.